அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போற கதை பாட்டியிடம் பாடம் கற்ற பேரரசன். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அவரு நல்ல புத்திசாலி. போர் செய்யறதுலயும் சிறந்து வழங்கினாரு. அதனால அவர் எந்த போர் செஞ்சாலும் அதுல வெற்றி பெறுவாரு. அதனால அவரோட ராஜ்யமும் நல்ல வளமா இருந்தது. மக்கள்லாம் சந்தோஷமா இருந்தாங்க. அவருக்கு எதிரி நாட்டை கைப்பற்றணும்னு ரொம்ப நாளா ஆசை. அதனால மந்திரிகளை எல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினாரு. அப்போ அந்த ஆலோசனை கூட்டத்துல போருக்கான நல்ல நேரம் எல்லாத்தையும் குறிச்சு போர் தொடங்கலான்னு இருந்தாங்க. அந்த நாளும் வந்தது. போரும் தொடங்குனாங்க. அப்போ துரதிர்ஷ்டவசமாக அந்த ராஜாவோட படை தோற்று போச்சு. அதனால அந்த ராஜா உயிருக்கு பயந்துட்டு காட்டுக்குள்ள தலைமறைவா இருந்தாரு. 2-3 நாள் கழிச்சு அவரு காட்டை விட்டு வெளியில வந்தாரு. அப்போ அந்த ஊரோட ஒதுக்குப்புறமா ஒரு குடிசை இருந்தது. அவரு அந்த குடிசைக்கு பின்னாடி மறைஞ்சு ஓய்வெடுத்துட்டு இருந்தாரு. அந்த குடிசைக்குள்ள ஒரு பாட்டியும் பேரனும் இருந்தாங்க. அந்த பாட்டி அப்பதான் சாப்பாடை வடிச்சு அந்த பேரனோட இலையில போட்டாங்க. அந்த பேரன் உடனே நடு சாப்பாட்டுல கைய வச்சுட்டான். அவனுக்கு கை சுட்டதுனால, ஐயோ பாட்டி கை சுடுது அப்படின்னு கத்துனான். உடனே பாட்டி சமையல் கட்டிலிருந்து ஓடி வந்தாங்க. ஏன் இப்படி நம்ம அரசர் மாதிரி நீயும் முட்டாள்தனம் பண்ற? யாராச்சும் நடு சோத்துல கை வைப்பாங்களா? அது சுடாதுன்னு உனக்கே தெரியாது. முதல்ல சுத்தி இருக்க சோத்தெல்லாம் சாப்பிடு, அப்புறமேட்டு அந்த நடு சோறு ஆறி இருக்கும், அப்புறமேட்டு அதை சாப்பிட்றது சுலபம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப கூட உனக்கு இதெல்லாம் புரிய வைக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு புலம்பிட்டு திருப்பி சமையல் கட்டுக்குள்ள போனாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அரசருக்கு கன்னத்துல சப்புன்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது. ஐயோ, நாம எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைச்சு வருந்தினாரு. அதனால அவரு கஷ்டப்பட்டு அவரோட படையெல்லாம் மீண்டும் திரட்டி முதல்ல அந்த எதிரி நாட்டை சுற்றி இருந்த குட்டி குட்டி ராஜ்யங்களை கைப்பற்றினாரு. அப்புறமேட்டு அந்த எதிரி நாட்டு மேல போர் தொடுத்தாரு. அதுல அவர் வெற்றி பெற்றாரு. அவரோட ராஜ்யத்தையும் மீண்டும் அவர் கைப்பற்றிட்டாரு.
இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்மளுக்கு வேண்டிய அறிவுரை யார்கிட்ட இருந்தும் எப்ப வேணாலும் நம்மளுக்கு கிடைக்கலாம். அதனால யாரோட அறிவுரைகளையும் சொற்களையும் நாம உதாசீனப்படுத்த கூடாது. நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.